கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்ய நின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிதுயிலுமாயனது தங்கையே. ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி Abirami.
ஆதித்தன் அம்புலி அங்கி குபேரன் அமரர்தங்கோன் போதிப் பிரமன் புராரி முராரி பொதியமுனி காதிப் பொருபடைக் கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையே.
அன்பு நண்பர்களே, இறையாசிக்குரிய இனிய காலை வணக்கம். நேற்று நமது Abirami Andadhi பாடல் ஆதிபரே என முடிந்தது. அதன் தொடர்ச்சி இந்த பாடல் தொண்ணூற்றி ஏழாவது பாடல். ஆதித்தன் அம்புலி அங்கி குபேரன் அமரர்தங்கோன் போதில் பிரம்மன் புராரி முராரி பொதியமுனி காதி பொருபடை கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையே என்று மிக அழகாக அம்பிகையை யாரெல்லாம் தொழுதார்கள், யாரெல்லாம் அம்பிகையிடம் பக்தி செய்து பலன் அடைந்தார்கள் என்று ஒரு பெரிய அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டர் எடுத்து ஒவ்வொரு பெயராக டிக் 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 என்று அவர் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். சூரியன், சந்திரன், அக்னி, குபேரன், தேவர்களுக்கெல்லாம் தலைவனாகிய இந்திரன், தாமரை மலரிலே வீற்றிருக்கும் பிரம்மன், திரிபுரங்களையும் அழித்த சிவபெருமான், முரண் எனும் அசுரனை அழித்த திருமால், பொதிய மலையிலே தவம் செய்த முனிவராகிய அகத்தியர், பகைவரை மோதி அவர்களை வெல்லும் திறன் வாய்ந்த வேலாயுதத்தை உடைய முருகன், கணபதி, மன்மதன் முதலாக சாதனை செய்து நலம் பெற்ற புண்ணியான் வான் புண்ணியவான்கள் எண்ணில் அடங்காதவர்கள். பாலாம்பியாகிய Abirami யை பாலாம்பிகையாகவே வணங்கப்பட்ட, அதாவது அம்பிகையை பல வடிவத்தில் பார்க்கிறார்கள். அவளை மிகவும் சிறிய ஒரு குழந்தை வடிவத்திலே பார்த்து வணங்கி அவ பூஜை செய்வது பாலாம்பிகை என்ற ஒரு தோற்றத்தை சொல்லும் வார்த்தை. பாலாம்பிகையாகவே Abirami யை வழிபட்டார்கள். இப்படி போகிறது இந்த பாடல். இந்த பாடலிலே அம்பிகையினால் பலன் பெற்றவர்கள், அம்பிகையின் பக்தர்கள் இந்த உலகத்தில் அனைவருமே, இதில் யாருமே விடுபடவில்லை என்பதை நமக்கு சு சுட்டி காண்பிக்கிறார். பலவிதமான தேவர்கள், பலவிதமான தவ சிரேஷ்டர்கள், தவமுனிகள், பலவிதமான ஆடல் அணங்குகள், இன்னும் பல பக்தி செய்யும் கடவுள்கள், இப்படி ஒரு நீண்ட பட்டியலை நமக்கு தருகிறார் அபிராமி பட்டர். பொதுவாக அம்பிகையை வணங்குபவர்கள் பெரிய பதவியை அடைவார்கள் என்று அபிராமி பட்டர் சொல்வது வழக்கம். அப்பெருமாட்டியை உபாசனை செய்து நலம் பெற்றவர்களை நினைத்து பார்த்து ஒரு பெரிய பட்டியல் தயாரித்து இந்த பாட்டிலே நமக்கு அளிக்கிறார். இந்த பட்டியலையே ஒரு பாட்டியலாக நமக்கு அளிக்கிறார் இவர். அவரது தமிழ் புலமை எப்படி இருக்கிறது! ஒரே ஒரு கடவுளை குறிப்பதற்கு அவ்வளவு நாமங்கள் இருக்கின்றன. அதையெல்லாம் மிக அழகாக தொடுத்து கொடுக்கிறார் இந்த பாட்டிலே. எத்தனையோ காலமாக அன்னையை வழிபட்டு பேறு பெற்றவர்கள் கணக்கில் அடங்காதவர்கள். திரிமூர்த்திகளும் அவருடைய அடியார் குழுவைச் சேர்ந்தவர்கள்தான். இந்திராதி தேவர்கள் அன்னையை வழிபட்டு நலம் பெற்றார்கள். மனு முதலிய பேரரசர்கள் அவருடைய வழிபாட்டை செய்து பலனடைந்தார்கள். அகஸ்தியர் முதலிய முனி பூங்குவர்கள் முனிவர்கள் அந்த பெருமாட்டியை வணங்கி அவள் அருள் பெற்றவர்கள். அன்னையின் மந்திரத்திற்கு ஸ்ரீவித்யா என்று பெயர். அதை கண்டுபிடித்து உலகுக்கு உணர்த்தியவர்கள் பன்னிரண்டு பேர்கள் என்று சொல்லப்படுகிறது. அவர்களில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையாக அந்த மந்திரத்தை வெளியிட்டார்கள். அந்த பன்னிரண்டு பெயர்களின் வரிசையை ஒரு வடமொழி ஸ்லோகம் சொல்கிறது. அதில் சிவபெருமான், முருகன், இந்திரன், சூரியன், சந்திரன், அக்னி, குபேரன், மன்மதன், மனு, அகஸ்தியர், துர்வாசகர், லோபாமுத்திரை என்று பன்னிரண்டு பெயர்கள் குறிக்கப்பட்டுள்ளன. அபிராமி பட்டர் இந்த பன்னிரண்டு பெயர்களில் சில பெயர்களை எடுத்துவிட்டு அதற்கு பதிலாக வேறு சிலரை சேர்த்து கொண்டு இந்த பாட்டிலே அழகாக தொடுத்து கொடுத்திருக்கிறார். ஆனால் அவர் இதோடு இந்த பட்டியல் முடியவில்லை. இந்த அடியவர்களின் விடுபட்டு போனவர்கள் ஆயிரம் பேர் இருப்பார்கள். எண்ணில் அடங்காத பேர் அவ அம்பிகையை வழிபட்டு அம்பிகையின் அருள் பெற்றார்கள் என்றுதான் முடிக்கிறார் அந்த பாட்டை. இதில் எது யாருமே விடுபடவில்லை. அனைவரையுமே அவர் ஆல் இன்க்ளூசிவ் என்பார்களே, அப்படி அனைவரையும் சேர்த்துதான் சொல்கிறார் அந்த பாட்டிலே. இவருடைய இந்த பாடலிலே அவர் கூறும் உபாசகர்கள் சூரியன், சந்திரன், அக்னி, குபேரன், இந்திரன், பிரம்மன், சிவபெருமான், திருமால், அகத்தியர், முருகன், கணபதி, காமன் எனப்படும் மன்மதன். இப்படி மனு, துர்வாசகர், லோபாமுத்திரை என்ற மூவரையும் மூவருக்கும் பதிலாக பிரம்மன், திருமால், கணபதி என்று இந்த பாட்டிலே இவர் சேர்த்திருக்கிறார். இவர்கள் முதலிய எண்ணில்லாதவர்கள் அம்பிகையை வழிபடுகிறார்கள் என்றுதான் இந்த பாட்டின் அர்த்தம் சொல்கிறது. எனவே இன்னும் விடுபட்டு போனவர்கள் ஆயிரம் பேர் இருக்கலாம், கோடி பேர் இருக்கலாம் என்ற ஒரு பொருள் அதில் துணிக்கிறது. ஆதித்தன், அம்புலி, அங்கி என்பது முச்சுடர்களையும் குறிக்கும் சொல். அதாவது உலகத்திற்கே ஒளி கொடுக்கும் ஆதித்தன் சூரியன், இரவு நேரத்திலே உலகத்திற்கு ஒளி கொடுக்கும் சந்திரன், இது தவிர அக்னி, இவை முச்சுடர் என்று அழைக்கப்படுகிறது. அதனால்தான் அம்பிகைக்கு பானு மண்டல மத்தியஸ்தா, அதாவது சூரிய மண்டலத்திலே நடுநாயகமாக இருக்கும் அம்பிகையே என்று இதன் பொருள். சந்திர மண்டல மத்தியகா, சந்திர மண்டலத்தின் நடுநாயகமாக இருக்கும் அம்பிகையே. வன்கி மண்டல வாசினி, அக்னி மண்டலத்திலே வாசம் செய்யும் அம்பிகையே என்று இதன் பொருள். இப்படி பல அழகான திருநாமங்கள் எல்லாம் அமைக்கப்பட்டுள்ளன. சந்திர வித்யா என்பது அம்பிகையின் ஒரு பெயர். சந்திரனால் வழிபடப்பட்ட அந்த வித்தையின் வடிவாக இருப்பவள் அம்பிகை என்பது இந்த இந்த திருநாமத்தின் பொருள். அந்த திருநாமங்கள் எல்லாம் நமக்கு உணர்த்தும் உண்மை என்ன என்னவென்றால், ஆதித்தன், அம்புலி, அக்னி என்று அனைவராலும் தொழப்பட்ட வழிபடப்பட்ட ஒரு பராசக்தி, பரம பராக்கிரமம் வாய்ந்த அம்பிகை என்ற பொருள்தான். குபேரன் அமரர்தங்கோன் என்று அடுத்து சொல்கிறார். ராஜ ராஜார்ச்சித என்று ஒரு திருநாமம் அம்பிகைக்கு. ராஜராஜன் என்பது குபேரனுக்கான ஒரு பெயர். ராஜராஜன் அர்ச்சனை செய்த குபேரன் என்று இந்த திருநாமத்திற்கு அர்த்தம். ராஜ ராஜார்ச்சித. எனவே குபேரன் அம்பிகையோடு தொடர்புடைய ஒரு முக்கியமான நபர். ஏனென்றால் அம்பிகை எழுந்தள்ளிருக்கும் சிந்தாமணி கிரகத்தை சுற்றியுள்ள பிரகாரங்களிலே பதினாலாவது பிரகாரத்தையும் பதினைஞ்சாவது பிரகாரத்திற்கும் இடையே மணிபத்ரன் முதலிய பல யக்ஷர்கள் இருக்கிறார்கள். அவர்களோடு சேர்ந்து குபேரன் அம்பிகையை வழிபடுகிறான் என்று லலிதா சகஸ்ரநாமம் சொல்கிறது. எனவே இங்கு குபேரன் இந்த இந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளான். போதில் பிரம்மன், புராரி, முராரி. போ போதில் என்பது தாமரை மலரிலே விற்றிருக்கும் பிரம்மன்.
புராரி என்பது அந்த முப்புறங்களையும் அழித்த சிவபெருமான், முராரி என்பது முரணை அழித்த திருமால். இப்படி ஒவ்வொரு மூர்த்திக்கும் ஒரு அழகான ஒரு சின்ன ஒரு செல்ல பெயரை சுட்டியிருக்கிறார் அபிராமி பட்டர். அம்பிகைக்கு பிரம்மோ உபேந்திர மகேந்திராதி தேவ சம்ஸ்துத வைபவா என்று ஒரு திருநாமம் உண்டு. பிரம்மன் என்றால் நமக்கு தெரியும், உபேந்திரன் என்றால் திருமால் என்று அர்த்தம். மகேந்திராதி தேவ என்பது தேவர்களுக்கெல்லாம் தேவனாக இருக்கும் இந்திரன், அது தவிர அங்கிருக்கும் பல தேவர்கள் என்ற ஒரு அர்த்தம். பிரம்ம உபேந்திர மகேந்திராதி தேவ சம்ஸ்துத வைபவா, இந்த திருநாமம் ஆல் இன்க்ளூசிவ் நேம், அனைத்து தேவர்களையும் அதில் உள்ளடக்கிய ஒரு அழகான திருநாமம் இது என்று நாம் இதை எடுத்துக்கொள்ளலாம். அதுபோலவே இவ அம்பிகைக்கு ஹரி பிரம்மேந்திர சேவிதா, இந்திரன் திருமால் இவர்களெல்லாம் வழிபட்ட அம்பிகை என்ற அர்த்தத்திலே இந்த திருநாமம் இருக்கிறது. புராரியாகிய சிவபெருமான் அம்பிகையை போற்றுவதை அபிராமி பட்டர் பல இடங்களிலே சொல்லியிருக்கிறார். சிவாராத்யா என்ற திருநாமமும் மகாபைரவ பூஜிதா, மகாபைரவராகிய சிவபெருமான் பூஜித்த அம்பிகை என்பது இதன் அர்த்தம். இப்படி ஏற்கனவே பல திருநாமங்களை நாம் பார்த்திருக்கிறோம். முரணை அழித்த திருமால் அம்பிகையை வழிபடுவதை கமலாக்ஷ நிஷேவிதா எனும் ஒரு திருநாமம் சொல்கிறது. இந்த பாட்டிலே பொதியமுனி காதி பொருபடைக் கந்தன் கணபதி காமன் என்ற வரிகள் வருகின்றன. இது பொதிகை மலையிலே தவம் செய்த அகத்திய முனிவரையும் பெரும் படைகளோடு அசுரர்களை அழித்த கந்தப்பெருமானையும் கணபதியையும் மன்மதனையும் குறிக்கும் சொற்கள். கணபதியும் முருகனும் அம்பிகையின் புதல்வர்கள். புதல்வர்கள் தனது தாயை தொழுவது ஒன்றும் ஆச்சரியமில்லை. தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை என்று சொல்கிறார்களே. தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை, தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை என்று சொல்கிறார்கள். எனவே தாயை வழிபட்டார்கள் முருகனும் கணபதியும். அது ஈஸியாக நாம் புரிந்து கொள்ளலாம். புதிய மணியில் இருக்கும் அந்த அகத்திய முனிவர் அம்பிகையை வழிபட்டார் என்று சொல்லப்படுகிறது. அகத்திய முனிவருக்கு ஹயக்ரீவர் மூலம் லலிதா சகஸ்ரநாமம் சொல்லப்பட்டது என்று கூட ஒரு புராணம் சொல்கிறது, திருமேச்சூர் ஸ்தல புராணம் சொல்கிறது. எனவே அகத்தியர் அம்பிகை வழிபாட்டோடு இணைக்கப்பட்டவர்தான். காமன், அதாவது மன்மதன், ஸ்ரீவித்யா உபாசகர்களே மிக முக்கியமாக கருதப்படுபவன். ஏனென்றால் ஸ்ரீவித்யா உபாசகத்திலே தொடங்கும் அந்த எழுத்திலே காதி வித்யை, ஹாதி வித்யை என்று இரு வகைகள் இருக்கின்றன. அவற்றிலே அந்த காதி வித்யைக்கு ரிஷி மன்மதன் தானா. எனவே அம்பிகைக்கு காம பூஜிதா, காம சேவிதா என்ற திருநாமங்கள் அளிக்கப்பட்டுள்ளன. மன்மதன் பூஜித்த அம்பிகை, மன்மதனால் பூஜிக்கப்பட்ட Abirami, காம சேவிதா, காம பூஜிதா, இப்படி பல திருநாமங்கள் இருக்கின்றன. நாம் இந்த பாட்டிலே சொல்லும் பொருட்கள், அந்த மன்மதனும் அம்பிகையும் எப்படி தொடர்புடைய நபர்கள் என்பதை பற்றி விரிவாக பார்த்தோம். இந்த பாட்டிலே முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையே என்று முடிக்கிறார். முதல் என்ற வார்த்தைக்குள் தேவர்கள், முனிவர்கள், அரசர்கள், கற்புடை மகளிர் என பல வகையினரும் அடங்குகிறார்கள். கந்தர்வர்கள் வழிபட்டதால் கந்தர்வ சேவிதா, மனு பூஜித்ததால் மனு வித்யா, தேவர்களாலும் முனிவர்களாலும் துதிக்கப்படுவதால் தேவர்ஷிகண சங்காத ஸ்தூய மானாத்ம வைபவா என்ற அம்பிகைக்கு திருநாமங்கள் அமைந்துவிட்டன. அறிவுமிக்க ஞானிகள் வழிபட்டதால் புதார்ச்சிதா என்ற நாமமும், நல்லவர்கள் வழிபடுவதால் சிஷ்ட பூஜிதா என்றும், அந்தணர்கள் வணங்குவதால் துவஜ பிருந்த நிஷேவிதா என்ற நாமமும் அமைந்துவிட்டன. அரம்பையர்கள் முதலோர் வழிபட்டதால் ரம்பாதி வந்திதா என்ற திருநாமமும், இந்திராணி தொழுததால் புலோம ஜார்ச்சிதா என்ற திருநாமமும், லோபமுத்ரா அர்ஜித்ததால் லோபா முத்ராச்சிதா, லோபமுத்திரை அர்ச்சித்த வணங்கிய என்ற அர்த்தமும் அம்பிகைக்கு புகழாரங்களாக சூட்டப்பட்டன. அவளை மூ உலகமும் வணங்குவதால் த்ரீ ஜகத் வந்தியா, மூன்று உலகங்களும் பூஜித்த என்ற திருநாமம் இருக்கிறது. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம், இதற்கு எல்லையே இல்லை. அறுபத்தி நாலு கோடி யோகினிகள் அம்பாளை சேவிக்கிறார்கள். மகா சதுஷ் ஷஷ்டி கோடி யோகினி கண சேவிதா என்ற திருநாமம் இதைத்தான் குறிக்கிறது. இவற்றையெல்லாம் எண்ணியே எண்ணிலர் போற்றுவர் தையலையே என்கிறார். தையல் என்பது பாலாம்பிகையை குறிக்கும் ஒரு திருநாமம்.
இப்படி அம்பிகையை தொழுதவர்களின் எண்ணிக்கை அளவில் அடங்காதது. உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் அதில் அனைவருமே அடங்குவர். எல்லா விதமான அந்த சமூகத்திலே பல நிலைகளில் இருக்கும் அனைவரும் வணங்கினார்கள், மும்மூர்த்திகளும் வணங்கினார்கள். அந்த அம்பிகையை நாம் வணங்கி பலனடைவோம் என்று அபிராமி பட்டர் இந்த பாடலை முடிக்கிறார். ஆதித்தன் அம்புலி அங்கி குபேரன் அமரர்தங்கோன் போதில் பிரமன் புராரி முராரி பொதியமுனி காதிப் பொருபடை கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையே என்று முடிக்கிறார். நல்லது நண்பர்களே, இப்படி பராக்கிரமும் மிகுந்த அருளும் கூடிய அந்த பரம்பொருளான அம்பிகையை நாம் மனதிலே நினைத்து எந்த விதமான சலனங்களும் இல்லாமல் ஒரு ஒன்றிய மனதுடன் ஒருமுகமாய் அம்பிகையை துதித்து நம் வாழ்க்கையை நல்ல முறையிலே நடத்துவோம். அவளது பேரருளை பெறும் பாக்கியசாலிகளாக அமைவோம் என்று சொல்லி இந்த நாள் இனிய நாளாக அமைய நம் பிரார்த்தனையை தொடர்வோம். நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடிய எல்லாம் வல்ல திருமயிலை Karpagam Kapali யின் தாழ் பணிவோம். வாழ்க வளமுடன் நண்பர்களே. நாளை மீண்டும் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் karpagadasan.